கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரத்தில் பதினேழாவது வசனம், அவைகள் அந்நியருக்கு உரியவைகளாய் இராமல் உனக்கே உரியவைகளாய் இருப்பதாக. எதுங்க? ஊற்றுக்கண்ணின் ஆசீர்வாதம். நேற்றைக்கு பார்த்தோம் இல்லையா, ஊற்றுக்கண்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாகன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் மற்றவங்களுக்கு கிடையாதுங்க, அது உங்களுக்கே உரியதா மாறுமா? ஆமா இல்லைங்களே, நமக்குரியது இது எல்லாமே. கர்த்தர் நமக்காக எவ்வளவு ஆசீர்வாதங்களை இந்த பூமியில வச்சிருக்கிறார் தெரியுங்களா? ஆனா அது சரியா எடுத்துக்கொள்ள தெரியாம இருக்கிறோம். எனக்கான ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டா நிறைய வச்சிருக்கிறார், ஆனா அதை எடுத்துக்கொள்ள தெரியல. காரணம் என்ன? ஆவியானவரோடு கூட ஒரு நெருங்கிய தொடர்பு வேணுங்கிறார் ஆண்டவர். இது அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன் இளவயதின் மனைவியோடு மகிழ்ந்திரு. ஆமேன். அந்த ஊற்றுக்கண்ணை குறித்து ஏற்கனவே பார்த்தோம். அது எப்படி இருக்குமா? அது வந்து வாய்க்கால்லாம் ஓடி வீதியில ஓடும் அப்படின்னு பார்த்தோம். மறுபடியும் கர்த்தர் பேசுறாரு, அது ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும். இளவயதின் மனைவியோடு மகிழ்ந்திரு அப்படிங்கிறார். இது யார் இந்த இளவயதின் மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணவாட்டியை குறிக்கிறது. சரிங்களா? மணவாட்டி குறிக்கிறது. மகிழ்ந்திருக்க சொல்றார் ஆண்டவர். அப்படின்னா இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளை நாமெல்லாம் ஆவிக்குரிய மணவாட்டிகள், ஆண்டவர் கூட சந்தோஷமா இருக்க தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப அந்த நினைவோடு கூட நம்ம வாழணும். இன்னைக்கு இருக்கிற சோர் சோர்வுகளை, கடன் பிரச்சனை, பாரங்கள், இல்லை மற்ற காரியங்கள், குடும்ப பிரச்சனை, இதை அப்படியே மண்டையில ஏற்றிக்கிட்டு அது ஒரு பெரிய காரியமா யோசிக்காம, ஆண்டவரே என்னை ஊற்றுக்கண்ணா நீங்க பாக்குறீங்க, என்னை துறவா நீங்க பார்க்குறீங்க, என்னை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மணவாட்டியை பார்க்குறீங்க அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது அது எப்படி நடக்கும் தெரியுங்களா? ஆண்டவர் பிரியமா உங்கள் இடத்துல கடந்து வந்து மற்றபடி இருக்கிற எல்லாத்தையும் உங்களை விட்டு டிஸ்ட்ராய் பண்ணிடுவார். என்னென்ன உங்களுக்கு ஸ்ட்ரகிள் கொடுக்குதோ அது எல்லாத்தையும் கர்த்தர் எடுத்துட்டார், எடுத்து போட்டுருவார். அவர் கூட சந்தோஷமா இருந்தாலே போதும், மற்றதெல்லாம் அவர் பார்த்து பாருங்க. அதுக்கு தான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆதாம் எவ்வளவு எதுக்கு அழைக்கப்பட்டாங்க? ஆதாம் எதுக்கு அழைக்கப்பட்டார்? ஆண்டவரோடு கூட பேசுறதுக்கு தான் இல்லைங்களா? சாயங்காலம் ஆனால் பகலின் குளிர்ச்சியான வேலை, அது ஏர்லி மார்னிங்காக இருக்கலாம், சாயங்காலமாக இருக்கலாம். ஆண்டவர் இறங்கி வருவார், ரெண்டு பேரும் பேசிட்டே இருப்பாங்க. இதுதான் ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி அந்த அந்த மாதிரியான சம்பாஷணைகளை கர்த்தர் விரும்பினார். அப்படி ஒரு உறவை கர்த்தர் விரும்பினார். ஆனால் அவங்க வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போயிட்டாங்க இல்லையா? அப்போ ஆண்டவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அந்த இடம் இல்லைங்களா? அப்போ இன்னைக்கு மகிழ்ந்திருக்கிற வேலைக்காக நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கோம். அதை ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு உலகத்துக்காக ரொம்ப சிரமப்பட்டு வாழற வாழ்க்கை நமக்கு கிடையாது. அவர் கூட இருக்கிற வாழ்க்கை ரொம்ப அற்புதமானது. அதனால அந்த வாழ்க்கைக்காக இந்த இருக்கிற வாழ்க்கையில அவரோடு கூட நேரத்தை செலவு பண்ணுங்களேன், இன்னும் நல்லா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம் நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் எங்கள் கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, எங்களை மனவாட்டியை நீங்கள் அங்கீகரித்து பேசுவதற்காய் கோடி ஸ்தோத்திரம் ஐயா. தொடர்ந்து உம்முடைய ஆளுகை இருக்கட்டும். இதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you all.